மகரத்தை பொறுத்தவரை ராசியில் செவ்வாய் உச்சம், லக்ன கேந்திரத்தில் செவ்வாய் உச்சம் அடைவது பஞ்சமகா புருஷ யோகத்தில் இது ருட்சக யோகம் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு யோகம். மகரத்தை பொறுத்தவரை இதுல ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, யாரெல்லாம் எதெல்லாம் எனக்கு லாபம்னு நினைத்து கொண்டிருந்தார்களோ, சார் இடத்த கட்டினேன், வாடகைக்கு ஆள் வரல, தூசி தட்டுறதுக்கு கூட கிளீன் பண்றதுக்கு கூட செலவு பண்றதுக்கு எனக்கு வசதி இல்லை, வாய்ப்பில்லைன்னு யாரெல்லாம் வருத்தப்பட்டார்களோ அவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல டெனண்ட் வந்து அந்த டெனண்ட்டே பெயிண்ட் அடித்து கொள்வது போல், அதை கிளீன் செய்வது போல், அதை மெயின்டைன் பண்ணுவது போல், அதன் மூலம் இவர்களுக்கு லாபம் அப்படிங்கிறது, அதன் மூலம் இவர்கள் நினைத்த விஷயங்களில் அனுகூலம், ஃபுல்ஃபில்மெண்ட் ஆஃப் டிசையர்ஸ், வெற்றி என்ற அமைப்பில் வருவது முதல் தரமான ராஜயோகம். இப்போ மகர ராசினாவே ராசியில் சந்திரன், சந்திரன் செவ்வாய் சேர்க்கை, அந்த இடத்தில் சந்திர மங்கள யோகமாக வருகிறது. அதுவும் இல்லாம மகர ராசி சகோதரிகளை நாம் எடுத்துக்கிட்டோம்னா கணவனை குறிகாட்டக்கூடிய செவ்வாயும் களத்திரஸ்தானாதிபதி சந்திரனும் உங்களுடைய ராசியில் தான் இருக்கிறது. இப்போ ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்கள் கணவன் உங்களுடன் ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ண போகிறார். சந்திர மங்கள யோகம், சசி மங்கள யோகமாகத்தான் வருகிறது. மகர ராசியை நாம் எடுத்துக்கொள்வோம். நாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய இந்த பதிவில் நாம் எடுத்திருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, மகர ராசியில் செவ்வாய் சஞ்சாரம் செய்ய போகிறார். அதாவது செவ்வாய் இந்த மகர ராசியில் உச்சமடைகிறார். ஜனவரி மாதம் பதினைந்து தேதி முதல் பிப்ரவரி மாதம் இருபத்தி ஓரு நாள் வரை, கிட்டத்தட்ட நாற்பது நாட்களுக்கு சற்று குறைவாக அங்காரகன், சக உதிரகாரகன், சகோதர காரகன் என்று அழைக்கப்படும் செவ்வாய் உச்சமடையும் பொழுது சில ராசிகளுக்கு இது ருச்சக யோகம் என்று பஞ்ச மகா புருஷ யோகத்தில் வரக்கூடிய ஒரு யோகம். இந்த செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் நிறைய தொழிலுக்கு அதுதான் அதிபதியாக வரக்கூடியது. ஸோ இந்த செவ்வாயின் மாற்றம் நிறைய பேருக்கு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நன்றாக தூக்கி கொடுக்கும். ஒரு சிலருக்கு சின்ன சின்ன இடர்பாடுகள் சந்திக்க நேரிடும். மேலும் பெண்களுக்கு கணவனை குறிகாட்டக்கூடியதும் செவ்வாய்தான், சகோதரர்களை குறிகாட்டக்கூடியதும் இந்த செவ்வாய்தான். குறிப்பாக இராணுவம், போலீஸ், தீயணைப்புத்துறை, மருத்துவம், இன்னும் நிறைய தொழில்களை செவ்வாய் என்ற கிரகத்துக்குத்தான் காரகத்துவமாக கொடுக்கப்பட்டுள்ளது. இதன் நிறம் வந்து சிவப்பு நிறம் என்று கொடுக்கப்பட்டுள்ளது. அதாவது ஒரு வீரம், ஒரு வேகம், எந்த விஷயத்தையும் சடுதியில் முடிப்பது, கொஞ்சம் கோபம் என்பது தூக்கலாகத்தான் காணப்படும். ஓரளவு பிடிவாத குணம் இந்த செவ்வாயின் வெளிப்பாடாகத்தான் இருக்கும். இதெல்லாம் சேர்ந்து உங்களது ராசிக்கு மகரத்தை பொறுத்தவரை ராசியில் செவ்வாய் உச்சம், லக்ன கேந்திரத்தில் செவ்வாய் உச்சம் அடைவது பஞ்சமகா புருஷ யோகத்தில், இது ருட்சக யோகம் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு யோகம். மகரத்தை பொறுத்தவரை இதில் ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, ராசியாதிபதியை இது நாள் வரை செவ்வாய் பார்த்து கொண்டிருந்தார். அவர் பன்னெண்டாம் பாவத்தில் இருந்தார். பன்னெண்டாம் பாவம்னாவே விரயம்தான். லாபாதிபதி விரயத்துக்கு போனார் அப்படின்னா லாபம்னு எதெல்லாம் வந்ததோ அதெல்லாம் இது நாள் வரை விரயத்துக்குத்தான் போனது. இப்பொழுது ராசியாதிபதிக்கு செவ்வாயின் பார்வை தவிர்க்கப்படுகிறதுங்கிறது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. இப்போ ராசியில் செவ்வாய் வந்து அமரக்கூடிய காலகட்டங்களில் அவர் நமக்கு பகைக்கிரகமாக இருந்தாலும் அது அனுகூல சத்ரு. ஏன் அப்படின்னா அவர் சுகஸ்தானத்துக்கும் லாபத்துக்கும் அவர் தான் ரெஸ்பான்சிபிள். அவர் ராசியில் வந்து உட்காருகிறார். அப்போ இந்த ரியல் எஸ்டேட்டு, பூமி, இடம் சம்பந்தப்பட்ட விஷயத்துலலாம் யாரெல்லாம் எதெல்லாம் எனக்கு லாபம்னு நினைத்து கொண்டிருந்தார்களோ, சார் இடத்த கட்டினேன், வாடகைக்கு ஆள் வரல, தூசி தட்டுறதுக்கு கூட க்ளீன் பண்ணுறதுக்கு கூட செலவு பண்ணுறதுக்கு எனக்கு வசதி இல்லை, வாய்ப்பில்லைன்னு யாரெல்லாம் வருத்தப்பட்டார்களோ அவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல டெனண்ட் வந்து அந்த டெனண்ட்டே பெயிண்ட் அடித்து கொள்வது போல், அதை க்ளீன் செய்வது போல், அதை மெயின்டைன் பண்ணுவது போல், அதன் மூலம் இவர்களுக்கு லாபம் அப்படிங்கிறது, அதன் மூலம் இவர்கள் நினைத்த விஷயங்களில் அனுகூலம், ஃபுல்ஃபில்மெண்ட் ஆஃப் டிசையர்ஸ், வெற்றி என்ற அமைப்பில் வருவது முதல் தரமான ராஜயோகம். இடம் வாங்கணும், இன்னொரு இடம் வாங்கணும், ஒரு இடம் வச்சிருக்கிறேன், பக்கத்து இடத்தையும் நான் சேர்த்து வாங்கினா தான் முழுசாக கட்ட முடியும் அப்படின்னெல்லாம் யாரெல்லாம் நினைக்கிறார்களோ, வாகனம் லக்ஸுரி வாகனம் வாங்கணும் சார், லக்ஸுரி வாகனம் வாங்கினா மட்டும் பத்தாது சார், நான் அதை புதுப்பிக்க வேண்டும், அந்த மாதிரி ஒரு வாகனமே இல்லாதது போல் என் வாகனம் இருக்கணும், இப்படி நல்லா நினைக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். பதினொன்றாம் இடம்ங்கிறது இளைய கலத்திரத்தையும் குறிகாட்டுகிறது. அப்போ யாரெல்லாம் இந்த மாதிரியான விஷயங்கள், அதாவது செகண்ட் ஹஸ்பண்ட் செகண்ட் ஒய்ஃப் எனக்கு தேவை அப்படின்னு முயற்சி செய்கிறார்களோ அவர்களுக்கு கண்டிப்பாக அதன் மூலம் ஒரு ப்ளஸ், அதாவது ஒரு அனுகூலம், ஒரு சமாதானம் அப்படிங்கிறது ஏற்படும். அதனால் இந்த மாதிரி விஷயங்களுக்கு முயற்சி செய்யக்கூடிய, எனக்கு ஃபஸ்ட்டு ஹஸ்பண்ட் என்னை விட்டு லீகலாக பிரிந்து விட்டார், செகண்டு லைஃபுக்காக நான் காத்திருக்கிறேன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு அவர் அரேஞ்சு மேரேஜாகவே நடப்பதற்கு நூற்றுக்கு நூறு பர்சன்ட் நல்ல ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது ஏற்படும். இதையும் தவிர நமக்கு நிறைய பிரச்சனைகளுக்கு தீர்வு அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் செவ்வாய்ங்கிறவர் வந்து அவிட்ட நட்சத்திரத்தில் பயணிக்கக்கூடிய காலகட்டங்களில் இடம் பூமியில் லாபம், வெளிநாட்டு பயணம், வாகனங்கள் மூலம் லாபம். யாரெல்லாம் இந்த வாகனங்கள் வைத்து வியாபாரம் செய்கிறார்களோ, இண்டஸ்ட்ரி வைத்திருக்கிறார்களோ, ஃபேக்டரி வைத்திருக்கிறார்களோ, இவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ப்ளஸ் பாயிண்ட்டுங்கிறது கண்டிப்பாக ஏற்படும். இப்போ மகர ராசினாவே ராசியில் சந்திரன், சந்திரன் செவ்வாய் சேர்க்கை, அந்த இடத்தில் சந்திர மங்கள யோகமாக வருகிறது. அதுவும் இல்லாமல் மகர ராசி சகோதரிகளை நாம் எடுத்துக்கிட்டோம்னா கணவனை குறிகாட்டக்கூடிய செவ்வாயும் களத்திரஸ்தானாதிபதி சந்திரனும் உங்களுடைய ராசியில் தான் இருக்கிறது. அப்போ ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்கள் கணவன் உங்களுடன் ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ண போகிறார். சந்திர மங்கள யோகம், சசி மங்கள யோகமாகத்தான் வருகிறது. வழக்கத்தை விட இது காலகட்டங்களில் மகர ராசிக்காரர்கள் கொஞ்சம் சூடாக, ஸ்பீடாக, வேகமாக, எனர்ஜெட்டிக்காக, டைனமிக்காக இருந்தாலும் அதையெல்லாம் நம்ம ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு அப்படிங்கிற மாதிரி தான் எடுத்துக்கொள்ளலாம். நாம் போகக்கூடிய இடங்களிலெல்லாம் நாம் நமது முத்திரையை பதிக்க முடியும். என்னப்பா இவ்வளவு வயசானாலும் இவர் ரொம்பவும் ஸ்பீடாக இருக்கிறாரு, எனர்ஜெட்டிக்காக இருக்கிறாரு. தான் ஒரு டைலாக்ல சொல்லுவாங்கல்ல, மேடம் வயசானாலும் இளமையும் ஸ்டைலும் குறையவே இல்லைன்னு எப்படி ரம்யா கிருஷ்ணன் மேடம் சொல்கிறார்களோ, அதை போல் மிகவும் வேகமாக, ஸ்பீடாக, பராக்கிரமமாக இவர்கள் இயங்குவார்கள். வயதில் மூத்த நபர்களை நாம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இவர்களுக்கு ஒரு சமாதானம் கிடைக்கும். ஏன்னா மெயினாக இடம், பூமி, சொத்துக்கள், ஆதாயம், லாபம் இதையெல்லாம் குறிகாட்டக்கூடிய செவ்வாய் வந்து உச்சம். அப்போ அதை வைத்து அவர்கள் அடுத்து என்ன பண்ண வேண்டும் அப்படிங்கிறத அவர்களுடைய வேவ் லென்த்தில் பிளான் பண்ணுவார்கள். குழந்தைகளாக இருந்தால் ஒரு பராக்கிரமம், வெறித்தனமாக அவர்கள் படிப்பார்கள். ஒரே வார்த்தையில சொல்லணும்னா மகர ராசிக்காரர்கள் ஒரு நல்ல ஃபிட்னஸ், ஸ்பீடு, எனர்ஜியை கண்டிப்பாக வெளிப்படுத்துவார்கள். இது காலகட்டத்தை பிரமாதமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். பெரிதாக இங்கு பரிகாரங்கள் தேவையில்லை. உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த பதிவை நீங்கள் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். வாழ்த்துக்கள். Thank you friends.